திருச்சிற்றம்பலம். தினம் ஒரு திருமந்திரம்.
திருச்சிற்றம்பலம். ஞாயிறு திங்கள் நவின்றெழு காலத்தில் ஆயுறு மந்திரமாறும் அருகிலார். சேயுறு கண்ணி திரு எழுத்தஞ்சையும் வாயுற ஓதி வழுத்தலுமாமே.
திருச்சிற்றம்பலம். ஞாயிறு திங்கள் நவின்றெழு காலத்தில் என்று தொடங்கும் பாடலை காணலாம். கதிரவனும் திங்களும் உதிக்கும் பொழுது அழகிய ஒளியாக விளங்கும் அந்த மந்திரத்தை எவரும் அறிந்து கொள்ளவே இல்லை. செம்மை நிறம் வாய்ந்த குண்டலினி சக்திக்குரிய ஐந்து எழுத்துக்கள் சிவாய நம என்பவை. இவற்றை வாயிர ஓதி சிவ சக்தியரை வாழ்த்துங்கள் என்று கூறுகிறார் திருமூலர். ஞாயிறு திங்கள் நவின்றெழு காலத்தில் என்று கூறுகிறாரே, ஞாயிறு என்பது சூரியனை குறிக்கிறது என்பதை யாவரும் அறிந்ததே. திங்கள் என்பது சந்திரனை குறிக்கிறது. நவின்றெழு காலம் என்பவை அவை உதிக்கின்ற நேரத்தை குறிக்கிறது. இங்கே ஞாயிறு என்பது வலது நாசியில் ஓடும் சூரிய கலையையும் பிங்கலை என்று கூறுகிறோமே அதுதான். திங்கள் என்பது இடது நாசியில் ஓடும் சந்திரகலையையும் இடைக்கலை குறிக்கும். இந்த இரண்டு சுவாசங்களும் மாறி மாறி நடுநாடியான சூழுமுனை இயங்கும் காலமே, அதாவது சூரிய உதயத்திற்கு சற்று முன்னதான பிரம்ம முகூர்த்த நேரம் தியானத்திற்கும் மந்திர உச்சாடனத்திற்கும் மிகவும் உகந்த காலமாக அமைகிறது. சுருக்கமாக சூரிய உதய காலத்திலும் காலை சந்தியாவந்தனம் மற்றும் அந்தி மாலையிலும் மாலை சந்தியாவந்தனம் அல்லது பிரம்ம முகூர்த்த வேளையிலும் இதனை கருதலாம். ஆயுரு மந்திரம் ஆறும் அறிகிறார். ஆயுர் மந்திரம் என்றால் என்ன? ஆயுளை நீட்டிக்கச் செய்யும் அல்லது மரணத்தை வெல்லச் செய்யும் அந்த மாபெரும் மந்திரம். ஆறும் அறிகிறார். அப்படிப்பட்ட உன்னதமான மந்திரத்தின் பெருமையை உலகில் உள்ள பலரும் அறியாமல் இருக்கிறார்களே என்று வருந்துகிறார். சேரு கண்ணி திரு எழுத்து அஞ்சையும். சேரு கண்ணி என்பது செம்மை நிறத்தவளும் கருணை கண்களை உடையவளுமான பராசக்தியை குறிக்கிறது, உமையம்மையை குறிக்கிறது. திரு எழுத்து அஞ்சம் அந்த பராசக்தியோடு இணைந்திருக்கும் பெருமையுடைய திரு ஐந்தெழுத்து மந்திரமான நமசிவாய வாயிறு ஓதி வழுத்தலும் ஆமே. அப்படிப்பட்ட அந்த ஐந்தெழுத்து மந்திரத்தை மேற்கூறிய உகந்த காலங்களில் வாய்விட்டு தெளிவாக சொல்லி இறைவனை துதிப்பதே சிறந்த வழியாகும். சூரிய மற்றும் சந்திரக்கலைகள் சந்திக்கும் உகந்த வேளைகளான காலை மற்றும் மாலை சந்தியா காலங்களில் ஆயுளை வளர்க்கும் அற்புத மந்திரமான நமசிவாய என்ற திரு ஐந்தெழுத்து மந்திரத்தின் பெருமையை பலரும் அறிவதில்லை. செந்நிற உமை அம்மையுடன் இணைந்த அந்த திரு ஐந்தெழுத்தை வாய்விட்டு உச்சரித்து வணங்குவதே மேன்மையானது என்ற கருத்தை தெரிவிக்கிறது இந்த பாடல். இப்பொழுது நாம் ஒரு கதையை பார்க்கிறோம். அதுதான் நக்கீரனின் திருக்கதை.
ஒரு முறை நக்கீரர் சிவபெருமானின் தரிசனத்திற்காக தென்கையிலே என்று போற்றப்படும் காளத்தி மலைக்கு சென்றார். அங்கிருந்து வட கையிலேயான கைலாய மலைக்கு செல்ல விரும்பினார். வழியில் அவர் ஒரு குளக்கரையில் அமர்ந்து சிவபூஜை செய்தார். அவர் பூஜைக்காக இலை பறித்த போது ஒரு மரத்தின் இலையும் இலையின் கீழிருந்த நீரும் சிவலிங்கத்தின் மீது ஒரே நேரத்தில் விழுந்தது. நீரில் வாழ்ந்த தவளையும் மரத்தில் இருந்த ஒரு சிலந்தியும் முற்பிறவியில் சிவனை வழிபட்ட புண்ணியத்தால் அதாவது தவளை நீர் தெளிந்தும் சிலந்தி இலை மற்றும் வலை பின்னி நிழல் தந்தும் வழிபட்டதாக ஒரு கதை உண்டு. அடுத்த பிரிவில் அரசனாகவும் அவன் மந்திரியாகவும் பிறந்தனர். இந்த ஞானம் பெற்ற நக்கீரர் என்ன செய்தார்? தானும் அது போலாக வேண்டும் என எண்ணி அந்த பொய்கையில் குதித்தார். ஆனால் அந்த பொய்கை ஒரு பூதத்திற்கு சொந்தமானது. அந்த பொய்கையில் குளிப்பவர்களை பிடித்து ஒரு குகையில் அடைத்து வைத்து 100 பேர் சேர்ந்ததும் தின்று விடுகிறது. அந்த பூதத்தின் வழக்கம் நக்கீரர் 99வது ஆளாக சிக்கிக்கொண்டார். இது வேறு விதமாகவும் சொல்லுவார். அதாவது 1000 பேர் சேர்ந்தவுடன் அது தின்றுவிடும், நக்கீரர் தான் 1000வது என்றும் கூறுவார். இதை தவிர ஒரு புறாவும், அதாவது ஒரு பறவையும் ஒரு மீனும் இழுத்து கொள்வது போலும் கதை உண்டு. ஏற்கனவே 999 பேர் இருந்தனர். நக்கீரருடன் சேர்ந்து 1000 ஆகினர். அப்பொழுது அங்கு குகையில் இருந்தவர்கள் சொன்னார்கள், புலவரே, உம்மால் நாங்களும் சாகப்போகிறோம், இன்னும் இந்த பூதம் வந்து நம்மை கொன்றுவிடும் என்று கூறினார். அப்போதுதான் நக்கீரருக்கு தான் சிவபெருமானை மட்டும் வணங்குபவன், முருகனை நினைக்கவில்லையே என்ற எண்ணம் உதித்தது. முருகப்பெருமான் சிவபெருமானின் நெற்றிக்கண்ணில் உதித்தவர், சக்திவேல் ஏந்தியவர். உடனே அவர் முருகப்பெருமானின் பெருமைகளை போற்றி அவரை வழுத்தி திருமுருகாற்றுப்படை என்ற நெடிய பாடலை புனைந்தார். இதுவும் ஒரு வழியில் சக்தி வாய்ந்த மந்திர உச்சாடனமே. அவர் அந்த பாடலை பாடி முடித்ததும் முருகப்பெருமான் அங்கு தோன்றி தனது வேலினால் குகையை பிளந்து பூதத்தை கொன்று நக்கீரர் உள்ளிட்ட யாவரையும் விடுவித்தார். நக்கீரர் ஆபத்தான வேளையில் இறையருள் பெற்ற ஒரு மந்திர பாடலை திருமுருகாற்றுப்படை மனமுருகி வாயுரு ஓதி வழுத்தலுமாமே என்பதற்கேற்ப பாடியதால் மரணத்தின் பிடியிலிருந்து விடுவிக்கப்பட்ட இறைவனின் தரிசனத்தையும் பெற்றார். இது உகந்த நேரத்தில் சரியான மந்திரத்தை உச்சரித்தால் ஏற்பட்ட ஆபத்திலிருந்தும் மீளலாம் என்பதற்கு சிறந்த உதாரணமாகும். இங்கே அஞ்செழுத்து சிவபெருமானையும் திருமுருகாற்றுப்படை முருகனையும் குறித்தாலும் அடிப்படை தத்துவம் ஒன்றே. மந்திரம் ஆபத்தில் காக்கும். அதனால் 99ஆக இருந்தாலும் சரி, 999ஆக இருந்தாலும் சரி, கருத்து ஒன்றுதான். அதனால் நாம் கருத்தை மட்டும் எடுத்துக்கொள்ளலாம். ஞாயிறு திங்கள் நவீன்றெழு காலத்தில் ஆயிரம் மந்திரம் ஆறும் அருகிலார் செய்யிரு கண்ணி திரு எழுத்து அஞ்சையும் வாயிறு ஓதி வழுத்தலுமாமே. நன்றி, வணக்கம். உமாபாலசுப்ரமணியன்.